இப்போ ஒரு மனுஷனுக்கு சுகம் அப்படின்னு சொன்னால் 12 பாவகத்திலையும் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் இந்த பாவகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 4ஆம் பாவத்தில் எல்லாமே கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பாவகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கலாமே. அதே போல் நல்ல வீடு கட்டினா கூட அந்த வீட்டில் வந்து குடி இருக்க முடியாது, வாடகை வீட்டில் தான் வாழணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்.
அதாவது இருக்கும் எவ்வளோ காலம்
4ஆம் பாவகத்துக்கு பாவகிரகம் தொடர்பு பெற்றுச்சு அப்படின்னா அந்த ஒழுக்கக்கேடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கும்.
யாரு அவங்க
இது வால்மீகி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு திருடன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா. அவர் என்ன பண்ணார், கடைசியில் ராமாயணம் அப்படிங்கிறத அவர் தான் எழுதினார். ஸோ யாருமே நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, யாரையுமே கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா. இப்போ நம்ம கோவிலுக்கு போகிறோம், ஏன் கோவில் புனிதமான இடம் தான், அங்கே மட்டும் ஏன் கூட்டம் இருக்குது? இதை வந்து நம்ம நிறைய திங்க் பண்ணி பார்க்கணும், சரிங்களா? வந்து அங்கே ஒரு வேளை 4ஆம் பாவகம் கெட்டு போச்சு, என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் பாவகம் கெட்டுருச்சு அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் இதை நீங்கள் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரி.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நமது மனித நாடி கருத்தரங்கத்தில் அடுத்து பேச வருகை தந்திருக்காங்க கரூரை சேர்ந்த astro மல்லிகா மேடம் அவர்கள். அவங்க இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 4ஆம் வீட்டு ரகசியங்கள். எப்படிங்க 4ஆம் வீட்டு ரகசியங்கள்? அந்த 4ஆம் வீட்டில் என்னென்னலாம் இருக்கு? கல்வி, வீடு, சுகம், அதுக்கப்புறம் கற்பு ஸ்தானம். இதெல்லாம் நல்லபடியாக வச்சுக்கிறதும் நல்லபடியாக இல்லாமல் இருக்கிறதுக்கும் 4ஆம் வீடு எப்படியெல்லாம் சம்மந்தப்படுது அப்படிங்கிற டீட்டெயில் தான் பேச வந்திருக்காங்க. வாங்க மேடம், உங்களோட சிறப்பான உரை கொடுங்க.
அன்பில் ஈந்த என்னருமை பெற்றோருக்கும், அறிவில் சிறந்த எம்முள் உயர்ந்த இறைவனுக்கும், அறிவிலியை அறிவொளியாய் மாற்றிக்கொண்டிருக்கும் எம் ஆசான் பெருமக்கள் அனைவருக்கும், தடையின்றி என் நாவில் வரும் தங்க தமிழுக்கும், இந்த கருத்தரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கும் மனித நாடி astrology திரு நாடி சரவணா அவர்களுக்கும், இங்கு வந்திருக்கக்கூடிய என்னோடு இருக்கக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு 4ஆம் பாவக ரகசியங்கள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 4ஆம் பாவகம் அப்படின்னா அதுல என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு, மனை, வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகம் தான் அது. அதோடு இல்லாமல் கல்வி, நம்ம படிக்கக்கூடிய அந்த உயர்கல்வி அப்படின்னு சொல்லக்கூடியதும் அந்த 4வது பாவகம் தான். நம்மளுடைய சுகம் என்ன அப்படின்னு சொல்லி குறிக்கக்கூடியதும் 4வது பாவகம் தான். அதே போல கால்நடை அப்படின்னு சொல்லக்கூடியதும், ஆடைகள், விவசாயம், இது எல்லாத்தையுமே பற்றி சொல்லக்கூடியது அப்படிங்கிறது 4ஆம் பாவகம். அதாவது இதை வந்து தாய் ஸ்தானம் அல்லது மாத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. சரிங்களா? இப்ப ஒரு மனுஷனுக்கு சுகம் அப்படின்னு சொன்னா 12 பாவகத்திலையும் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் இந்த பாவகத்துல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 4ஆம் பாவத்துல எல்லாமே கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பாவகத்துல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் 2 அப்படிங்கிறது அடிப்படை கல்வியை குறிக்கக்கூடியது. அதாவது +2 வரைக்கும் படிக்கிறோம் இல்லைங்களா, அதை பத்தி குறிக்கக்கூடியது. அதுக்கு மேல படிக்கக்கூடிய படிப்பை பத்தி சொல்றது தான் 4வது பாவகம். அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா 5வது பாவகம் உயர்கல்வியை சொல்லும். அதுக்கு மேல 9வது பாவகம் அதை விட உயர்கல்வி ஆராய்ச்சி படிப்பெல்லாம் பத்தி சொல்லக்கூடியது அப்படிங்கிறது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா +2 வரைக்கும் அப்படிங்கிறது அடிப்படை கல்வி, அது பரவாயில்லை. +2க்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனுஷன் என்ன படிக்கலாம், ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எந்த மாதிரியான கல்வியை வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது ரொம்ப நம்மளுடைய வாழ்க்கையில முக்கியமான பகுதிக்கு போகக்கூடியது. இந்த காலகட்டத்தில் கரெக்டான ஒரு இதை சூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க லைஃப் வந்து பின்னாடி செட்டில்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ வந்து ஸ்டூடெண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் +2 முடிச்சுட்டு என்ன தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பீங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை ஒரு ஜோதிடர்கிட்ட கொண்டு போயிட்டு அணுகிட்டு நீங்கள் எந்த மாதிரியான கல்வியை தேர்ந்தெடுத்து படிக்கலாம் அப்படிங்கிறத முடிவு செய்யலாம். சரிங்களா? அதாவது 4வது பாவகம் அப்படிங்கிறது உயர்கல்வியை சொல்லக்கூடியது. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன், உங்களுடைய ஜாதகத்துல புதன் 4வது அதிபதி, 4வது பாவகம், இதை வச்சு முடிவு பண்ணக்கூடியது அப்படிங்கிறது தான் உங்களுடைய உயர்கல்வி அப்படின்னு சொல்லி சொல்றது. உங்களுடைய 4வது பாவகத்துக்கு சூரியன் சம்பந்தப்பட்டுருச்சு அப்படின்னா நீங்க எந்த மாதிரியான படிப்புகளை எல்லாம் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இதை விட இன்னும் உங்களுக்கு முக்கியமான சில ஹிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துடலாம். நீங்க எந்த மாதிரி படிப்பை வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் எந்த கிரகம் இருக்குது, அது என்ன கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு அது எந்த படிப்பை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறத வச்சு நீங்க எந்த கல்வியை சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இது பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்க ஜாதகத்துல 4வது பாவகத்துக்கு புதன் வந்து சம்பந்தப்பட்டிருக்குது, இல்ல புதனோட எந்த கிரகம் சம்பந்தப்பட்டிருக்குது, அதற்கான படிப்புகள் என்ன அப்படிங்கிறத வச்சு நீங்க உங்களோட கல்வி என்ன அப்படிங்கிறத சூஸ் பண்ணலாம். அதோட உங்களுக்கு இப்ப என்ன தசாபுக்தி நடக்குது அதை வச்சும் நீங்க உங்களுக்கான கல்வியை வந்து எப்படி சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணலாம். இவ்வளவு விஷயம் இருக்கு. அதுக்கும் மேல உங்களுக்கு 4வது இடத்துல சூரியன் அப்படிங்கிற ஒரு கிரகம் சம்பந்தப்பட்டுச்சு அப்படின்னா நீங்க எந்த மாதிரியான கல்வியை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசியல் சம்பந்தப்பட்ட படிப்புகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை வந்து தேர்ந்தெடுக்கலாம். அரசு சம்பந்தப்பட்ட படிப்புகள் ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் அதையும் தேர்ந்தெடுக்கலாம். அல்லது தந்தை ஏதாவது தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது சார்ந்து இன்னும் நீங்க வந்து உங்களை டெவலப் பண்ணிக்கணும், அது சார்ந்து வேற ஏதாவது கல்வி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு படிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அதை சார்ந்த படிப்புகள் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து படிச்சுட்டு வரலாம். இல்லை நீங்கள் ஓன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கான கல்வி என்ன இருக்குதோ அதை தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து படிச்சுட்டு வரலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மின்சாரம் சார்ந்த படிப்பு, நிர்வாகம் சம்மந்தப்பட்ட எந்த கல்வியாக இருந்தாலும் சரி அதை சார்ந்த படிப்பு அப்படிங்கிறதையும் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இந்த மாதிரி வந்து அப்புறம் சோலார் இருக்கு இல்லைங்களா, இப்போலாம் அது ரொம்ப எல்லா பக்கமே ரொம்ப ஃபேமஸாக இருக்குது இல்லைங்களா. இந்த சோலார் சம்மந்தப்பட்ட படிப்பு அப்படிங்கிறதையும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். உங்களுடைய 4வது பாவத்துக்கு சூரியன் தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான கல்விகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கலாம். 4வது பாவத்துக்கு அல்லது புதன் கூட சந்திரன் தொடர்பு பெற்றிருந்துச்சு அப்படின்னா எந்த மாதிரியான கல்வியை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மெரைன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லைங்களா, கப்பல் சார்ந்தது, கடல் சார்ந்தது, இந்த மாதிரி படிப்பு. அடுத்தது ஏற்றுமதி இறக்குமதி அது சார்ந்த படிப்பு. அதே போல் நர்சிங் அந்த படிப்பு. அதே போல் சந்திரன் அப்படின்னா மீடியா சம்மந்தப்பட்ட படிப்பு, ஆசிரியர் சம்மந்தப்பட்ட படிப்பு. அதே மாதிரி சந்திரன் அப்படின்னா தாய்மொழியை குறிக்கக்கூடியது, அதனால BA Tamil இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து படிப்பாங்க இல்லைங்களா, அதனால தமிழ் மொழி சம்மந்தப்பட்ட படிப்பு இதெல்லாமே தேர்ந்தெடுத்து படிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம் சம்மந்தப்பட்ட படிப்பு, நீர்நிலைகள் சம்மந்தப்பட்டது, மீன்வளத்துறை சம்மந்தப்பட்ட படிப்பு, உணவுத்துறை சம்மந்தப்பட்ட படிப்பு, இது எல்லாமே நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கலாம். உங்களுடைய 4வது பாவத்துக்கு சந்திரன் தொடர்பு பெறணும் அல்லது புதன் கூட சந்திரன் தொடர்பு பெறணும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி படிப்பெல்லாம் சூஸ் பண்ணிட்டு படிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய 4வது பாவத்துக்கு புதன் தொடர்பு பெறுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எந்த மாதிரியான கல்வியை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணினி, அதாவது கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட படிப்பு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கணிதம், மேக்ஸ் சம்மந்தப்பட்ட படிப்பு. அப்புறம் ஐடி இது மாதிரிலாம் படிக்கிறாங்க இல்லைங்களா, இந்த மாதிரியான படிப்புகள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்ஸு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிகாம் இந்த மாதிரி படிக்கிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டு, வக்கீலுக்கு படிக்கிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர், புதன் அப்படிங்கிறது ஆசிரியரை குறிக்கக்கூடிய கிரகம் தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர், அதற்கான படிப்பு, இதெல்லாமே வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். உங்களுடைய 4வது பாவத்துக்கு சுக்கிரன் தொடர்பு பெறுது அல்லது புதனும் சுக்கிரனும் தொடர்பு பெறுது அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரியான கல்வியை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஷன் டிசைனிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த படிப்பு, அல்லது கலைத்துறை சார்ந்த படிப்புகள், அல்லது மியூசிக் சம்மந்தப்பட்ட படிப்புகள். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசுவல் கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி படிப்பு, டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, நகை சம்மந்தப்பட்ட படிப்புகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது, ஹோட்டல் சம்மந்தப்பட்ட படிப்பு, இது எல்லாமே வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கலாம். அதே போல் செக்ஸாலஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது இன்ட்ரெஸ்டட் இருக்கக்கூடியவங்க மட்டும் அதை வந்து தேர்ந்தெடுத்து படிக்கிறது அப்படின்னாலும் படிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 4வது பாவகத்துக்கு செவ்வாய் தொடர்பு பெற்றுச்சு அல்லது புதன் செவ்வாய் தொடர்பு இருக்குது அப்படின்னா அவங்க எந்த மாதிரியான படிப்பை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த பயாலஜி சம்மந்தப்பட்டது, அப்புறம் வந்து சிவில் சம்மந்தப்பட்டது, ஆர்மி, போலீஸ், அப்புறம் வந்து டாக்டர், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியர், யூனிஃபார்ம் போட்ட எந்த விதமான துறை சேர்ந்த படிப்புகளாக இருந்தாலும் சரி அதை எல்லாமே நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து நர்ஸு சம்மந்தப்பட்ட படிப்பு, அடுத்தது பி ஃபார்மசி அப்படின்னு படிப்பாங்க இல்லைங்களா, அது தொடர்பான படிப்பு, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட படிப்பு, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிடி டீச்சர், விளையாட்டுத்துறை சார்ந்த படிப்புகள் இருக்கு இல்லைங்களா, இது சார்ந்த படிப்பு, இது எல்லாமே வந்து சூஸ் பண்ணலாம். உங்களுடைய நான்காவது பாவகத்துக்கு சனி சம்பந்தப்பட்டிருக்கு, உங்களுடைய நான்காவது பாவகத்துக்கு சனி சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னாலோ அல்லது புதன் சனி தொடர்பு இருக்குது அப்படின்னாலோ நீங்கள் எது தொடர்பான படிப்புகளை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது சார்ந்த படிப்பு. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்கல்வி சம்மந்தப்பட்ட படிப்பு, ஐடிஐ அப்படிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்புறம் வேற என்ன ஐடிஐ, அப்புறம் இந்த மாதிரி தொழிற்கல்வி சார்ந்த படிப்புகள் இதெல்லாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி படிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிஷியன், அப்புறம் எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட படிப்பு, அப்புறம் வந்து லாயராக இருக்கிறது, அப்புறம் வெட்டினரி சயின்ஸ், இதெல்லாமே படிக்கலாம். உங்களுடைய நான்காவது பாவத்துக்கு சனி சம்மந்தப்பட்டிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இது போல படிப்புகளை வந்து சூஸ் பண்ணி படிக்கலாம். அடுத்தது உங்களுடைய நான்காவது பாவகத்துக்கு குரு சம்மந்தப்பட்டிருக்கார் அல்லது புதன் குரு தொடர்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் எது போல படிப்புகளை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து டீச்சிங் லைன், அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் லைன், அதையும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜாக இருப்பாங்க பார்த்தீங்களா, இது சம்மந்தப்பட்ட படிப்பு, அதையும் வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். நீதித்துறை சார்ந்தது அந்த மாதிரி படிப்பு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குரு அப்படின்னாலுமே நகையை குறிக்கக்கூடிய கிரகம் தான். ஸோ அந்த நகை செய்யறது எப்படி, அதற்கான ஏதாவது கல்வி இருக்குதா, அப்புறம் இந்த தங்க நகை மதிப்பீட்டாளர் பயிற்சி இப்படிலாம் சொல்லிட்டு பேங்க்ல எல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி நகை சார்ந்த எந்த படிப்பாக இருந்தாலும் சரி அதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லைன்லாம் நீங்கள் சூஸ் பண்ணி படிக்கலாம் உங்களுக்கு நான்காவது பாவத்துக்கு குரு சம்மந்தப்பட்டிருந்துச்சு அப்படின்னா. அடுத்தது நான்காவது பாவத்துக்கு ராகு தொடர்பு இருக்குது அல்லது புதன் ராகு தொடர்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் எது போல படிப்பை வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதுவுமே ராகு அப்படின்னாலே ஒரு அந்நிய கிரகம், ஒரு அந்நிய இதை சொல்லக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால இதுவுமே அந்த கப்பல் சம்மந்தப்பட்ட படிப்புகளை தேர்ந்தெடுக்கிறது. அடுத்தது ராகு அப்படின்னாலே இந்த மருந்து செயற்கை பொருள் இல்லைங்களா, அதனால இந்த மருந்து சம்மந்தப்பட்ட ஒரு படிப்புகளை தேர்ந்தெடுத்து படிக்கிறது. அதே போல் நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு ராகு சொல்லுவாங்க. ஸோ வந்து இந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான அந்த மாதிரி படிப்பு, அப்புறம் எக்ஸ்ரே எடுக்கிறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சினிமா துறை சம்மந்தப்பட்ட படிப்பு, அப்புறம் இந்த ஜெராக்ஸ் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, இது போல் ஏதாவது கல்வி இருந்துச்சு அப்படின்னாலும் அது சார்ந்து படிக்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறது, அப்புறம் இந்த தந்தி தபால் இது சம்மந்தப்பட்ட இது, எலக்ட்ரிஷியன் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வந்து படிக்கலாம். அதே போல் ராகு அப்படின்னாலே போகக்காரகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ இந்த பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, அதுக்கு ஏதாவது ஒரு கல்வி இருக்குது அப்படின்னாலும் இருக்குது. ஆனால் எனக்கு தெரியும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, என் பையன் வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு அதுலேயும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதில் ஏதோ ஒரு கல்வி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை படிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தான். சரிங்களா? அது அந்த பார் செக்ஷனில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்துட்டு சொன்னான், இதில் எனக்கு ஒரு கோர்ஸ் இருக்குது, இதை நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதனால் எனக்கு தெரியும் இதுக்கும் ஏதோ ஒரு கல்வி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பார் சம்மந்தப்பட்ட ஒரு கல்வி ஏதாவது படிக்கணும் அப்படின்னாலுமே 4ஆம் பாவத்துக்கு ராகு தொடர்பு பெற்றிருந்துச்சு அப்படின்னா அது சார்ந்த படிப்புகளையும் எடுத்து படிக்கலாம் நீங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 4வது பாவத்துக்கு கேது தொடர்பு பெற்றிருக்குது அல்லது புதன் கேது தொடர்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரியான படிப்புகளை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சித்த மருத்துவம் சார்ந்த படிப்புகள் எடுத்து படிக்கலாம். அதே போல் ஜோதிடம், இது எந்த வயசில் வேணாலும் படிக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்க தான் படிப்பாங்க அப்படின்னு கிடையாது. சின்ன பசங்களுக்கு கூட இந்த ஜோதிடத்தில் ஆர்வம் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே அவங்க வீட்டில் யாராவது பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அதை கேட்டுகிட்டே இவங்க வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஜோதிடம் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ளரே அது ஊறிக்கிட்டே வரும். அந்த சார்ந்த படிப்புகள் அவங்க படிக்கணும் அப்படின்னாலும் படிக்கலாம். அப்புறம் இந்த ஸ்கின் சம்மந்தப்பட்ட ஏதாவது படிப்புகள், அது சம்மந்தப்பட்ட டாக்டராக இருக்கிறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கவுன்சிலிங் கொடுக்கறது, அந்த மாதிரியான படிப்புகள் இதெல்லாம் வந்து சூஸ் பண்ணிட்டு படிக்கலாம். அதே போல் அந்த மயக்க ஊசி போடுவாங்க இல்லைங்களா, அதற்கு சார்ந்த அந்த டாக்டராக படிக்கிறது அப்படின்னாலும் படிக்கலாம். ஸோ உங்களுடைய 4வது பாவத்துக்கு எந்த கிரகம் தொடர்பு பெற்றிருக்குது அல்லது புதன் கூட எந்த கிரகம் தொடர்பு பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து உங்களுக்கான கல்வி என்ன அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் வந்து லைஃப்பில் செட்டில்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவகம் வீடு இதெல்லாம் குறிக்கக்கூடியது இருக்குது இல்லைங்களா. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் பாவகம் நல்ல நிலையில இருக்குது, சுபகிரகத்தோட தொடர்பு இருக்குது, சுபகிரகம் அமர்ந்திருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு அந்த 4ஆம் பாவகம் சார்ந்த எல்லா விஷயமே ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். வீடு நல்ல வீடு இருக்கும், வாகனம் நல்ல வாகனமாக இருக்கும், அவங்களுடைய கல்வி நிலை நல்லா இருக்கும், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், அம்மாவுடைய உறவு வந்து சிறப்பாக இருக்கும். 4ஆம் பாவகம் சிறப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னா அம்மாவுடைய உறவு அவங்களுக்கு கிடைக்காது. அதே போல் உடல் ஆரோக்கியம் அடிக்கடி கெட்டுக்கிட்டு இருக்கும், தாய் வழி சொத்து கிடைக்குமானா கிடைக்காத, உறவினர்களுடைய அந்த ஒரு உறவினர்களுடைய அந்த இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வந்து 4ஆம் பாவகத்துல சுபகிரகம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். பாவகிரகம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே, அதாவது நல்ல வீடு கட்டினா கூட அந்த வீட்டில் வந்து குடி இருக்க முடியாது, வாடகை வீட்டில் தான் வாழணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும். எவ்வளோ காலமானாலும் சொந்த வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகவே முடியாது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும். இதற்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் பாவத்தில் கற்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதுவும் இருக்குது. இதுக்கும் ஒரு இது சொல்லணும். அதாவது 4ஆம் பாவத்துக்கு பாவகிரகம் தொடர்பு பெற்றுச்சு அப்படின்னா அந்த ஒழுக்கக்கேடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கும். இது அவங்க ஜாதகத்தை நல்லா ஆய்வு பண்ணி பார்த்து தான் இந்த விஷயத்தை வந்து நம்ம வெளிப்படுத்தணும். நம்ம பாட்டுக்கு வந்து எதுவும் சொல்லிடக்கூடாது. சரிங்களா? அப்ப அந்த ஒழுக்கக்கேடு அப்படிங்கிறது எப்ப ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதருக்கு அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்ப கிடைக்காம போகுதோ அப்பதான் அவங்க வந்து தன்னுடைய ஒழுக்க நிலையிலிருந்து தவறி போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. அதே போல 4ஆம் பாவத்துக்கு பாவ கிரகங்கள் தொடர்பு பெற்றிருந்துச்சு அப்படின்னா அதுல அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. பாவகிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், அதே போல ராகு, கேது, சனி, இந்த மாதிரிலாம் இந்த கிரகத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்புனா என்னன்னே தெரியாது. அப்ப இந்த கிரகத்தோட தொடர்பு ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னாலே அவங்க வந்து அந்த ஒழுக்க நெறியிலிருந்து தவறி போவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. இந்த விஷயத்தை அவங்க ஜாதகத்தை ஆய்வு பண்ணி தான் சொல்லணும். சரிங்களா? எடுத்த உடனே பார்த்துட்டு அந்த மாதிரி சொல்லிடக்கூடாது. ரொம்ப தெளிவாக ஆய்வு பண்ணி தான் இந்த விஷயத்தை வந்து அவங்களுக்கு வெளிப்படுத்தணும். அதே போல கடவுளுடைய படைப்பு, ஒருத்தர் பிறக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் இப்படித்தான் வாழ போறாரு, இப்படித்தான் இருக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பிறக்கிற அன்னைக்கே எல்லாமே முடிவு பண்ணது இல்லைங்களா? ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள ஒழுக்கக்கேடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட முடியாது. இப்போ நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், யாரு வால்மீகி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு திருடன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா? அவர் என்ன பண்ணாரு, கடைசியில ராமாயணம் அப்படிங்கிறத அவர் தான் எழுதினார். ஸோ யாருமே நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, யாரையுமே கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? இப்ப நம்ம கோவிலுக்கு போறோம், ஏன் கோவில் புனிதமான இடம் தான், அங்க மட்டும் ஏன் கூட்டம் இருக்குது? இதை வந்து நம்ம நிறைய திங்க் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? ஸோ வந்து அங்க தப்பு பண்றவங்க தான், அதாவது என்ன சொல்றது, அங்க போயிட்டு என்ன கேட்போம், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டவங்களை விட நிறைய அந்த தப்பு பண்றவங்க தான் அந்த கோவிலில் போயிட்டு எனக்கு இது நடக்கணும் அது நடக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதே அதிகமா இருக்கும் இல்லைங்களா? ஸோ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யாரையுமே கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிவும் பண்ண முடியாது. அதே போல நம்ம கையில எதுவுமே கிடையவே கிடையாது. சரிங்களா? நம்ம பிறக்கும் போது உங்களுக்கு இதுதான் அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து நம்மளை நிர்ணயிச்சு பிறக்க வச்சிருக்காரு. அதுபடிதான் அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ வந்து யாரையும் நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4ஆம் பாவகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு முடிவு பண்ணிட முடியாது. சரிங்களா? இதற்கு மேல என்னது, வேற என்னமோ சொல்லலாம். ஓகே, 4ஆம் பாகம் ஒருவேளை கெட்டு போச்சு, ஏதாவது ஒரு பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் பாவத்தில் மன வலிமை, மனசு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு, ஆடைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு, இதெல்லாமே இருக்கு. 4ஆம் பாவகம் வந்து மன வலிமையை குறிக்கக்கூடியது. நல்ல ஒரு மன வலிமை அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பா அவங்க தப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போக மாட்டாங்க. அதே போல ஒருத்தர் ஜாதகத்துல 8, 12க்குரிய தசாபுக்தி நடக்குது அப்படின்னா கண்டிப்பா தவறு நடக்கிறதுக்கான சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு மனுஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தப்பு செய்யறாங்க அப்படின்னா ஒரு மன வலிமை வந்து அவங்களுக்கு குறையணும், அல்லது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சூழ்நிலை சந்தர்ப்பம் சரியில்லாம இருக்கணும். அந்த காலகட்டத்துல தான் அவங்க வந்து அந்த ஒழுக்க நெறி அப்படிங்கறத வந்து தவறுவாங்க. சரிங்களா? அதே போல ஒரு விரக்தி ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலகட்டத்திலையும் எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா தப்பு பண்ணுவாங்க. சரிங்களா? ஒரு மனுஷன் வந்து தப்பு பண்றதுக்கான சூழ்நிலை அப்படிங்கிறது இப்படித்தான் உருவாகும். அதனால நம்ம இதை வந்து ரொம்ப ரொம்ப அவங்க ஜாதகத்தை பார்த்து கவனமா முடிவு பண்ணக்கூடிய விஷயம். சரிங்களா? சரி, ஒருவேளை 4ஆம் பாவகம் கெட்டு போச்சு, என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் பாவகம் அப்படிங்கிறது ஆடைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லும். அப்ப யாருக்காச்சும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வஸ்திர தானம் அப்படிங்கிறத கொடுக்கலாம். யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருனாச்சும் குருமார்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஒரு தானம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறோம் அப்படின்னாலே அது வந்து ஒரு ஏழை எளியவர்கள் இல்லாதவங்க, நமக்கு அறிமுகம் இல்லாதவங்க, அந்த கொடுக்குற அந்த தானம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பயன்படணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வந்து நம்ம தானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே செய்யணும். நம்ம கொடுக்கக்கூடியது மற்றவர்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும். நம்ம அறிமுகமானவங்களுக்கு கொண்டு போயிட்டு கொடுக்கக்கூடாது, வசதி வாய்ப்பு இருக்கிறவர்களுக்கு கொண்டு போயிட்டு கொடுக்கக்கூடாது. சரிங்களா? இந்த மாதிரி வஸ்திர தானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா 4ஆம் பாவகம் அப்படிங்கிறது மனசு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுது. ஒரு மனசை வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்ட்ரோலா வச்சுக்கிறது. அதே போல பேராசை அப்படிங்கிறத படாம இருந்தோம் அப்படின்னாலே நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. முக்கால்வாசி பிரச்சனையில இருந்து நம்ம வந்து ரிலீஃப் ஆகி வெளியே வந்துடலாம். சரிங்களா? ஸோ வந்து பேராசைப்படக்கூடாது, இது ஒரு சரியான பரிகாரம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா 4ஆம் பாவகம் அப்படிங்கிறது நீர்நிலைகளை குறிக்கக்கூடிய விஷயம். ஸோ வந்து அடிக்கடி ஏதாவது நீர்நிலைகள்ல போயிட்டு அவங்க குளிச்சுட்டு வர்றாங்க அப்படின்னாலே ரொம்ப மிகச்சிறந்த பரிகாரமா அது இருக்கும். 4ஆம் பாவகம் கெட்டுருச்சு அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் இதை நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். சரிங்களா? இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த திரு நாடி சரவணன் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அனைவரும் இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மனித நாடி astrology யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அனைவருக்கும்.
ரொம்ப சிறப்பாக பேசினாங்க astro மல்லிகா மேடம். அவங்களுக்கு கொடுத்த தலைப்பு 4ஆம் பாவம், 4ஆம் வீட்டு ரகசியங்கள்.
ஒவ்வொன்றையுமே தெளிவாகவே சொல்லிட்டாங்க. கல்வினா எப்படி, வீடுனா எப்படி, சுகம்னா எப்படி, கற்புனா எப்படி. நாலாம் பாவம் வந்துங்க இந்த முள்ளுல போட்ட சேலை மாதிரி பார்த்து தான் எடுக்கணும். கவனிக்காம எடுத்துட்டோம் அப்படின்னா சுக சந்தோஷம் சுத்தமாக அவுட்டு. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில படிப்பு இல்லைன்னு சொன்னா ரொம்ப கஷ்டப்படுவான். வீட்டில் நல்ல ஒரு ஆதரவு இல்லைன்னு சொன்னா ரொம்ப கஷ்டப்படுவான். அதுக்கப்புறம் கற்பு நெறி தவறுனா ரொம்ப கஷ்டப்படுவான். இந்த இடம் எல்லாமே இப்போ சொன்னது எல்லாமே அந்த நாலாம் பாவத்துல தான் இருக்குதுங்க. நீங்க ஒரு மனுஷனை பாக்குறீங்க, அந்த மனுஷன் நல்லா இருக்கான் அப்படின்னு சொன்னாலும் சரி, அந்த மனுஷன் கஷ்டப்படுறான் அப்படின்னாலும் சரி, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும்ங்க, நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லை கஷ்டப்படுறாங்கனாலும் சரி, அதுக்கு அந்த நாலாம் பாவம் தான் காரணம் அப்படிங்கிறத பார்த்தோன்னா தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு தான் சொல்றேங்க. நீங்க இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன வயசு அப்படின்னு பாருங்க. ஒரு நடுத்தரமா தான் இருக்கீங்க அப்படின்னா மிச்சம் இருக்கக்கூடிய வாழ்க்கையில நீங்க கவனமா இருந்துக்கிட்டீங்கனாலே நல்லபடியா வந்துடலாம். 20 வயசு 25 வயசுக்குள்ளதான் இருக்கீங்க, இன்னும் கல்யாணம் இன்னும் ஆகலை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தீங்கனாலே இன்னும் நல்லபடியா வந்துடலாம். சரிங்களா? அதாவது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நம்ம வாழ்க்கை துணையா வரக்கூடியவங்க நல்லவங்களா இருப்பாங்களா, நம்மளை புரிஞ்சவங்களா இருப்பாங்களா, அவங்களால நமக்கு சந்தோஷம் கிடைக்குமா, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களாம் நமக்கு எப்படி எந்த அளவுக்கு உதவுவாங்க உதவ மாட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விதியை மதியால வெல்லலாம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உங்க விதியை நீங்க உங்க மதியை பயன்படுத்தி உங்க புத்திசாலித்தனத்தை மூலியமா ஜெயிக்க முடியும். நிறைய இடத்துல விட்டு கொடுத்து போகணும். சரிங்களா? நமக்கு இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கூட பணிஞ்சு போகாம ரொம்ப டெம்டாவே இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த நாலாம் பாவம் தான். இந்த நாலாம் பாவம் சுபர் வீடா வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சரிங்களா? இதுல மேடம் ஒரு விஷயம் சொன்னாங்க, நாலாம் பாவத்துக்கு பாவ கிரகத்தோட தொடர்பு, இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பாவ கிரகம் அப்படிங்கிறது மேடமே சொன்னாங்க, இந்த சனி செவ்வாய் ராகு கேது சூரியன் இவங்க தான் அப்படின்னு. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு இருக்கிறவங்க. இந்த நீதி நேர்மை நியாயம் அப்படிங்கிறதெல்லாம் அதிகமா வந்து பார்க்கவே மாட்டாங்க. இந்த பாவகிரக தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாலே படிப்பு கெடும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஒழுக்கமும் கெடும், இந்த கற்பு நெறிய மீறக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். இது ஆணா இருந்தா பரவாயில்லைங்க, பெண்ணா இருந்தா ஒரு குடும்பமே சின்ன பண்ண மாதிரி ஆயிடும். அதனாலதான் இந்த நாலாம் பாவத்துல கவனிச்சு தான் பலனே சொல்லணும். மேடம் அதை நல்லா ஒரு தெளிவாக சொன்னாங்க, ஜாதகத்தை ஆராயாம நம்ம சொல்லக்கூடாதுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையிலேயே ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு வார்த்தை. சரிங்களா? இது வரைக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தடுத்த கருத்தரங்கத்தில் வந்து கலந்துக்கங்க மேடம், உங்களோட சிறப்பான உரையை கொடுங்க. சரிங்களா? நன்றிங்க. வாழ்க வளமுடன் மேடம்.